இயக்குனர் விஷ்ணுபிரியனின் வணக்கம். bigg boss பார்த்தீங்கன்னா கமல் சார் ஒரு காலத்தில் கலக்கினார். கிட்டத்தட்ட ஏழு சீசன், இப்போ எட்டாவது சீசன், அதாவது சனி எட்டு, இது வந்து கலக்கிறதுக்கு வர்றாரு. யாருன்னா விஜய் சேதுபதி அவர்கள். பார்த்தீங்கன்னா கமல் சார் நூறு கோடி ரூபா சம்பளம்னாங்க. அப்பா சினிமாலே நூறு கோடியாக பார்த்தது இல்லை. ஏற்கனவே விஸ்வரூபம்லாம் எடுத்து டப்பா டான்ஸ் ஆகி உக்காந்துருந்தவருக்கு வந்து விஜய் டிவி bigg boss வெள்ள காசு கொடுத்ததும் வாங்கிட்டு சந்தோஷமாக அங்கே இருந்த மகேந்திரன் சார் ஒர்க் பண்ணி கூட்டு வந்து கோ ப்ரொடியூசர் ஆக்கி இப்போ ராஜ்கமலில் ஒரு பெரிய ப்ரொடக்ஷன்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கார். அதனால் இன்றைக்கி அந்த அவருடைய இடத்தை விஜய் சேதுபதி அவர்கள் வந்து நடத்துறதுக்கு வர்றார். அப்படி கோட்டு சூட்டெலாம் போட்டு விக்கெல்லாம் வச்சு என்னமோ ஒரு மேக்கப்பெல்லாம் பண்ணி ஆ தாட்பூட் தஞ்சாவூருங்கிற மாதிரி வந்து நிற்கிறார். சரி, இந்த bigg boss நிகழ்ச்சியெல்லாம் பார்த்தீங்கன்னாவே உண்மையிலே ஒரு அருவருப்பான ஒரு விஷயங்கள். இதை வந்து எப்படி நடத்துகிறாங்க, ஏன் நடத்துகிறாங்க, பணத்துக்காக வந்து இப்படி நடத்துறதுக்கெல்லாம் வந்து கவர்மெண்ட் எப்படி அலோவ் பண்ணுதுன்னே தெரியல. என்னமோ கூட்டம் கூட்டமாக இதில் ஒரு விஐபிஸ் மாதிரி ஒரு நாற்பத்து பேர் வர்றான், ஆம்பளைக்கு வருது, பொம்பளைக்கு வருது, சமைக்குது, சாப்பிடுது, பெட்ரூமில் உட்காருது, பாடுது, வைக்குதுன்னு சொல்லிட்டு ஒரு பத்து கேமரா வச்சுட்டு பத்து செட்டை போட்டுக்கிட்டு ஏமாத்தி இது ஜனங்கள் யூத் எல்லாம் இதெல்லாம் வந்து பார்க்குறாங்க சார், யூத் பசங்கள் பார்த்தாவே நமக்கு காசு சார், விளம்பரங்கள் சார் அப்படின்னு ஏமாற்றிட்டு இது வந்து ஒரு வல்கரான ஒரு நிகழ்ச்சி. இன்னும் பார்த்தீங்கன்னா இங்கிட்டாவது பரவாயில்ல, இதே ஹிந்தியில் பார்த்தீங்கன்னா கிஸ் அடிக்கிறது, படி படுக்கிறது எல்லாமே கிட்டத்தட்ட புல் ஃபிலிம் ரேஞ்சில் ஒர்க் அவுட் ஆகிட்டு இருக்கு. இதை வந்து இங்கே தமிழ்நாட்டிலேயே வந்துக்கிட்டு இருக்கு. இதுக்கு இவங்கெல்லாம் யார், கமல் சார்லாம் பெரிய பெரிய சூப்பர் ஸ்டார்லாம் போய் உக்காந்துக்கிட்டு அவங்க ப்ரோக்ராம் பண்ணுறாங்கன்னு சொல்லி காசுக்காக பண்ணி கொண்டு இருக்கிறார்கள். சரி, இதில் வந்து அடுத்து ஆடு மாதிரி மாட்டியிருக்கிற விஜய் சேதுபதி அவர்கள். இந்த ப்ரோக்ராம் அவரும் பார்த்துருப்பார். இவருக்கு எதுக்கு, அவர் ஏதோ படங்கள் நடிச்சுக்கிட்டு இருக்காருன்னு. ஏன்னா அவர் நல்ல மனிதர், கிட்டத்தட்ட மக்கள் கலைஞர் ஜெய்சங்கர் மாதிரி நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்ணுவார். பணம் கொடுத்தாலும் கொடுக்காட்டாலும் நடிப்பார். பணம் வந்து ரிலீஸ் ஆகாட்டாலும் அவர் ரிலீஸ் பண்ணுவார். அந்த அளவுக்கு ஒரு நல்ல மனிதர். அவரை போய் கோட்டு சூட்டை போட்டுக்கிட்டு bigg boss நான் தான் பாஸ் அப்படிங்கிற மாதிரி நின்றுட்டு இருந்தால் அவர் பாவம், அவருக்கு அந்த ஆக்ஷன் அது இது இந்த ஏமாற்றும் வித்தைகள் இந்த நடிப்பெல்லாம் அவருக்கு வராது. ஏன்னா கொஞ்சம் யதார்த்தமானவாதி. சும்மா ஒரு லுங்கியை கட்டிட்டு வேஷ்டியை கட்டிட்டு இந்த மகாராஜாவில் வந்துட்டு என் பொண்ணை காணோம் சார், அண்டாவை காணோம் சார் அப்படின்ட்டு ஒரு இன்னசென்ட்டாக நடிக்கிறது அதை ஏற்றுக்கிட்டான், ஒத்துக்கிட்டான். இங்கே போய் நின்றுக்கிட்டு இவர் என்னத்தை பேச போகிறாரு, என்ன ஆக்ஷன் பண்ண போகிறாரு, என்ன ஸ்டைல் பண்ண போகிறாரு, என்ன பண்ணாலும் அவனும் பார்க்க மாட்டான். இருந்தாலும் சரி, வெறும் பணத்துக்காக ஏதோ மாதம் இருபத்தஞ்சி கோடி ரூபா தரேன்னு சொல்லியிருக்காங்க போல தெரியுது. பணத்துக்காக இவர் போய் ஆக்ஷன் பண்ணுறதுக்கு ரெடி ஆகிவிட்டார். முதல்ல வந்து என்னை பொறுத்தவரைக்கும் அரசாங்கம்லாம் வந்து இந்த மாதிரி ப்ரோக்ராமை வந்து அலோவ் பண்ணவே கூடாது.
சரி, அவங்கள கேட்டால் சொல்ல முடியாது. ஏன்னா பெரிய ஸ்தாபனம் Vijay T V, Zee T V, Sun T V, இவங்களெல்லாம் எதிர்த்துக்கிட்டு கவர்மெண்ட் ஒன்றுமே பண்ண முடியாது. ஏன்னா அவங்களால நிறைய டேக்ஸ் வருது, வருமானங்கள் வருது, நம்மளை வந்து நியூஸ் எல்லாம் வச்சு ஃபோக்கஸ் பண்ணுறாங்க, அவங்களெல்லாம் வந்து பகைச்சிக்க மாட்டாங்க. சரி, ஓகே, எல்லாமே இந்த உலகம் பொறுத்தவரையிலும் காசு காசு கொடுத்தா யாரும் என்ன வேணுமோ செய்கிறதுக்கு என்ன வேணுமோ பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்காங்கிறது உண்மை. அதனால் பார்ப்போம். விஜய் சேதுபதியை பொறுத்த வரைக்கும் இவர் நடத்தி இது ஷோ ஹிட் ஆகுமா ஹிட் ஆகாதாங்கிறது தெரியல. இந்த மாதிரி ஷோவில் வந்து இவர் கலந்துக்கிறதே முதல்ல எங்களை பொறுத்த வரைக்கும் நாங்கள் ராங்குன்னு தான் சொல்லுவோம். அதனால் விஜய் சேதுபதி அவர்களே, உங்களுக்கு தேவையில்லாத வேலை, பணத்திற்காக நீங்கள் வந்து அடிமை அல்ல, இருந்தாலும் நீங்கள் பணத்துக்கு அந்த மாதிரி ப்ரோக்ராம் பண்ணுறதை நிச்சயமாக ஜனங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். நன்றி, வணக்கம்.